ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் நெல்லை மாரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, sunday special சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி நல்லா கோல்டு கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதோடு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து அதோடு ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு அந்த வெக்கையிலே கொஞ்சம் வேக வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணி சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து வெந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கியிருக்கிற சிக்கன் மசாலா தான் இதோட ஆட் பண்ண போகிறேன். நாங்கள் எப்போவுமே ஆச்சி சிக்கன் மசாலா தான், அந்த டேஸ்ட்டு தான் எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆச்சி சிக்கன் மசாலா வந்து ஒரு பாக்கெட் தான் போடுறேன்னு நினைக்காதீங்க. பிள்ளைங்க சாப்பிட்றனால கொஞ்சம் நான் வந்து காரம் அதிகமாக வைக்க மாட்டேன். அப்புறமா வந்து நம்ம கரம் மசாலா, கறி மசாலாலாம் போடுவோம்ல, அதனால ஒரு பாக்கெட் போட்டாலே கரெக்டாக இருக்கும். இது வந்து முக்கால் கிலோ க சிக்கன் தான். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து இந்த பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நான் பொடியாக அந்த மாதிரி போட்டு தான் குழம்பு எப்போவுமே வைப்பேன். அதுவுமே கடையில் வந்து இந்த பாரதி மசாலா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இந்த மசாலா பொடி தான் போடுவேன். இது போட்டாலே போதும், சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா வந்து இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதோடு நம்ம சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். இன்னொரு பக்கம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், வெங்காயம், பெருஞ்சீரகம் இதை வந்து அரைச்சி நம்ம வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து சேர்க்கும்போது குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி திக்னஸாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி அரைச்சி நான் எப்போவுமே சேர்த்துக்குவேன். தேங்காய் வந்து நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ போடுறோமோ அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வந்த உடனே நம்ம வந்து உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அரைச்சி இதோட சேர்த்தாச்சு. நம்மளுக்கு வந்து தண்ணி தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் குழம்ப கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் போட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.